நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நம்ம மார்க்கெட் வந்து ஓவரால் அப் ட்ரெண்டில் இருக்கா டவுன் ட்ரெண்டில் இருக்கா, மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டில் ஏன் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு, மார்க்கெட் கீழேயே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, மார்க்கெட் வந்து ஓவராலாக நம்ம மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. சரிங்களா? அகைன் நம்ம மார்க்கெட் வந்து கண்டினியூவாக மேலே ஏறுறதுக்கு ஒரு சில நியூஸஸ் வந்து தேவைப்படுது, அப்படியே ஒரு சில காரணங்கள் வந்து தேவைப்படுது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஏற்றத்துக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கட் பண்ணது, ஜிஎஸ்டியோட ரீஃபார்மேஷன். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ட்ரேடு ஒப்பந்தங்களில் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான சரியான முடிவு வந்து இன்னும் எட்டப்படாத காரணத்தினால மார்க்கெட் வந்து ஒரு கன்சல்டேஷன்லேயே இருந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இது ஒரு ரீசன் மார்க்கெட் இப்போ கன்சல்டேஷனில் இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஏறினதுக்கான காரணம் வந்து ஒரு சில ரிசல்ட்ஸ்லாம் நல்லா வந்துருந்துச்சு, ஜிஎஸ்டியோட ரீஃபார்மேஷன் நல்லா இருந்துச்சு, ஒரு சில ரேட் கட்லாம் வந்து பண்ணாங்க. யூஎஸோட ஃபெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரேட் கட்லாம் வந்துச்சு. இது எல்லாமே வந்து மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருந்துச்சு. ஆனால் அகைன் வந்து மார்க்கெட் வந்து இப்போ நியர் ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் இருக்குது. பேங்க் நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிடுச்சு. நிஃப்டியாக இருக்கட்டும் சென்செக்ஸாக இருக்கட்டும் இன்னும் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணல. ஆல் டைம் ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணி ஒரு டே கேண்டிலோ வீக்லி கேண்டிலோ க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து அங்கேருந்து ஒரு 2000 to 3000 points மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மார்க்கெட் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போது மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் ஸ்விங்கை 1 இயர் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அங்கே பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த லெவலை வந்து இப்போ ரீடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வியாழன் வெள்ளி ஏன் இறங்குனுச்சு அப்படின்னா ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு எக்ஸ்பீரி இருந்துச்சு. சரிங்களா? சென்செக்ஸோட எக்ஸ்பீரியன்ஸு. புதன்கிழமை அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் ஃபேஸில் தான் இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செபிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்குலர் வந்திருக்கு. அந்த சர்க்குலரில் பேங்கிங் ஸ்டாக்ஸை வந்து ரீஃபார்மிங் பண்ணும், பேங்கிங் ஸ்டாக்ஸில் வெயிட்டேஜை வந்து மாடிஃபை பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 12 ஸ்டாக்லேருந்து 14 ஸ்டாக்காக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்காங்க. அதில் வந்து ஒரு சில வெயிட்டேஜுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து 20% அந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். ஓவரால் வெயிட்டேஜ் வந்து ஒரே ஸ்டாக்ஸில் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு பர்டிகுலர் 2 to 3 ஸ்டாக்ஸோட வெயிட்டேஜ் வந்து ஓவரால் இவ்வளோ தான் இருக்கணும். ஏன்னா இது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு சில நல்ல விஷயந்தான். இப்போ நிஃப்டிக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சென்செக்ஸ் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா பேங்க் நிஃப்டியை வந்து இப்போ நிஃப்டியை வந்து ட்ரேட் ஆகணும் அப்படின்னா ஒரு 50 ஸ்டாக்ஸோட குமுலேட்டிவ் தான் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி. 50 ஸ்டாக்ஸில் ஏதாவது ஒரு ஸ்டாக்ஸ் மேலேயோ கீழேயோ வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து என்ன ஆகும், மூவ்மெண்ட்டு கிடைக்கும். ஆனால் ஒரு பர்டிகுலராக ஒரு ஸ்டாக்கை மட்டும் ஏறினாலோ இறங்கினாலோ நிஃப்டியில் எந்த பாதிப்புமே வராது. அதே நேரத்தில் ரிலையன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெயிட்டேஜ் இருக்குது. மற்ற மற்ற ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியரஸ்டான வெயிட்டேஜ் வந்து இருக்கும். ஆனால் பேங்கிங் ஸ்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது, வெறும் 12 ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதுலேயும் வெயிட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா HDFC, ICICI bank, Kotak bank இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டேஜில், ஸ்டேட் பேங்க் இவங்க தான் இருக்காங்க. ஒரு சில ஒரு 4 ஸ்டாக்ஸை மட்டுமே வந்து எஃப்ஐஎஸ்ஸாக இருக்கட்டும், டிஐஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், அதிகமாக வந்து ஒரு இதை வந்து வாங்கினாலோ விற்றாலோ என்ன ஆகுனா அந்த டைமிங்கில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ரியாக்ஷனை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட்டில் வந்து ஒரு சடனாக ஒரு செல்லிங் வந்து பண்ணுறாங்க ஒரு ஸ்டாக்ஸில் அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து ஹெவியாக வந்து செல் ஆகும். அப்போ அதனோட இம்பேக்ட் வந்து என்ன ஆகுனா நிஃப்டிலையும் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போது அதே நேரத்தில் ஒரு ஹியூஜாக பை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அப்போ பேங்க் நிஃப்டியை ஈஸியாக வந்து மூவ் ஆகிறதுக்கான ஒரு ஆப்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை வந்து குறைக்கணும். ஏன்னா பேங்க் நிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சம்பாதிச்சவங்களாக இருக்கட்டும், அதிகமாக லாஸ் பண்ணவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிக்கே வந்து பேங்க் நிஃப்டியில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. என்கிட்டயே நிறைய பேர் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார் நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டியில் தான் சார் நல்லா ப்ராஃபிட் வருது அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட கூட நான் என்ன அடிக்கடி சொல்லுவேன் அப்படின்னா எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வருதோ அந்த அளவுக்கு லாஸ் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத நான் சொன்னேன். உண்மைதான் சார் அப்படிங்கிற மாரி எல்லாருமே ஒத்துக்குவாங்க. எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வருதோ அந்த அளவுக்கு லாஸும் வருதுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. ஏன்னா மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 500 பாயிண்ட்டுங்கிறது ஈஸியாக வால்டைல் ஆகும் பேங்க் நிஃப்டியில். ஆனால் நிஃப்டியில் வந்து 100லேருந்து 150 பாயிண்ட் ஏறினாலே ஒரு நாளைக்கு பெரிய விஷயமா இருக்கும். சென்செக்ஸ் இப்போ 500 பாயிண்ட்ஸ் வால்டைல் ஆகுது, அது கிட்டத்தட்ட 85,000 அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு 500 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பேங்க் நிஃப்டி வந்து ஒரு 50,000 ட்ரேட் ஆகுது அப்படிங்கிற இடத்துல ஒரு 500 பாயிண்ட்ஸு 1000 பாயிண்ட்ஸ்லாம் வால்டைல் ஆனிச்சு அப்படின்னா ஒரு குவான்டிட்டியோட சைஸ் வந்து அதிகம். சென்செக்ஸோட குவான்டிட்டியோட பேங்க் நிஃப்டியோட குவான்டிட்டி வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால அதிக மூவ்மெண்ட்டு கிடைக்கிறதுனால லாஸ் ஆகுறதும் ப்ராஃபிட் ஆகுறதும் மிக விரைவாக நடக்கும். இந்த ஆப்ரேட்டிங் எல்லாம் வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில முடிவு எடுத்தாங்க. இந்த முடிவு எடுத்ததன் காரணமாக அதனுடைய சர்க்குலர் வந்துச்சு. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டியில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஃப்ரைடே அன்னைக்கு இருந்துச்சு. அதனுடைய காரணமாக தான் பேங்க் நிஃப்டி இறங்குனதுனால தான் நம்மளுடைய நிஃப்டியும் இறங்குனுச்சு. மற்றபடி நிஃப்டி வந்து டவுன் சைடு வந்துருச்சு, செல்லிங்கில் வந்துருச்சு அப்படிங்கிறத பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஓவரால் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. மார்க்கெட்டு மேலே வர்றதுக்கு ஒரு நியூஸஸ் வந்து தேவைப்படுது. அந்த நியூஸஸ் வந்து சப்போஸ் யூஎஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து நமக்கான டேரிஃபை வந்து ப்ராப்பராக சொல்லிட்டாங்க. 50% 25ங்கிறத 50% வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை திருப்பி வந்து மாடுலேஷன் பண்ணி குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. அதை குறைச்சி சப்போஸ் ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்துச்சு. என்ன வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 15 to 16% வந்து இந்தியாவுக்கு டேரிஃப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சில நியூஸஸ்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி குறைஞ்சிது அப்படின்னா நம்மளுடைய மார்க்கெட்டில் வந்து அகைன் நல்ல ஒரு ரேலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ November 13 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்து November 13 இருக்குது. அந்த November 13 வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீகாரில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதனுடைய அலைன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பீகாரில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை அதில் வந்து ஒரு லாஸ், அவங்க வந்து குறைவான தொகுதி தான் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதனோட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வீக் ஆகும். அப்போ அது என்ன ஆகுனா அது பெரிய அளவில் மார்க்கெட்டுக்கு இம்பேக்ட் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா வேறு இப்போ லாஸ்ட்டாக ஒரு 5 ஸ்டேட் எலெக்ஷன் வந்தப்போ இருக்கட்டும், ஒரு சில ஸ்டேட்டோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்பையும் நம்ம மார்க்கெட் வந்து நல்லா ரியாக்ட் ஆனுச்சு. அதே போல் இந்த பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அலைன்ஸ் பார்ட்டிலாம் இருக்காங்க, அவங்களுக்கு பாசிட்டிவாக வந்தால் மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பிக் ஒரு அப் ட்ரெண்ட்லேயும், இல்லை பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஒரு டவுன் சைடில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட்டு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து November 3 வந்து மண்டே ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 7-8 நாள் ட்ரேடிங் செஷன் தான் உள்ளார இருக்குது. அந்த 7-8 நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து வால்டைலாக இருந்துட்டு ஒரு ரேஞ்சு பவுண்டுலேயே ட்ரேட் ஆகிட்டு ரெண்டு நியூஸும் ஒரே நேரத்தில் வருங்கிற பட்சத்தில் சப்போஸ் யூஎஸோட ஃபெட்டோட ரிசல்ட்டும் சரி இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டும் சரி ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஒரு பெரிய லெவலில் மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை ஒரு நியூஸ் பாசிட்டிவும் ஒரு நியூஸ் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா திரும்பியும் ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளார வரதுக்கு ரேஞ்ச் பவுண்டுலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் நம்ம மார்க்கெட்டுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடியது. ஒரு 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வால்டிலிட்டி இருக்கும், ஆனால் ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளார இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க வால்டிலிட்டிங்கிறீங்க ரேஞ்ச் பவுண்டுங்கிறீங்க அப்படின்னா ஒரு 500 பாயிண்ட்ஸ் அப்லேயும் டவுன்லேயும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஓவரால் நல்ல சப்போர்ட் ரேஞ்சுக்கு பக்கத்தில் தான் நிற்கிது. மார்க்கெட் வந்து வீக்லி கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா red candle selling pressure candle தான் வச்சுருக்கு. அப்பர் விக் வந்து பெருசாக இருக்குது, பாடி வந்து பார்த்திங்கன்னா லோவர் சைடில் சின்னதாக இருக்குது. இது வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் கேண்டில் தான். ஆனால் வந்து ப்ரீவியஸாக வந்து 25,665 அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஏரியா. அது நியரஸ்ட்டாக தான் மார்க்கெட் வந்து இருக்குது. இன்னும் ஒரு 40-50 புள்ளிகள் தான் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து ப்ராப்பராக அந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ப்ரீவியஸ் வீக்கு லாஸ்ட் வீக்கும் முந்தின வீக்கோட சப்போர்ட்டில் வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து சூப்பராக சப்போர்ட் எடுத்து ப்ராப்பராக நிற்கிது. அங்கேருந்து மேலே வந்துச்சு அப்படின்னா அகைன் ஒரு 500 பாயிண்ட்ஸ் மேலே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கும். சரிங்களா? ஓவரால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்தது அப்படின்னா நல்லாவே ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இப்போதைக்கு நிஃப்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல சப்போர்ட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 25,665 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சாக தான் இருக்கும். சரிங்களா? அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 26,000 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹை வந்து பார்த்திங்கன்னா 26,300 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா 25,500 அப்படிங்கிற ரேஞ்சு, 400 அப்படிங்கிற ரேஞ்சு வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ரேஞ்சு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நின்றுக்கிட்டு இருக்க லெவலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் ரேஞ்சில் தான் நின்றுக்கிட்டு இருக்குது. ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 57,600 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஓவரால் நல்ல ஒரு சப்போர்ட் ஜோனு. மார்க்கெட் வந்து மேலே வந்துச்சு அப்படின்னா 58,000 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இமிடியேட்டான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அந்த லெவலை மார்க்கெட் பிரேக் பண்ணுதுன்னா 58,700 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் வந்து ஒன்ஸ் மார்க்கெட் வந்து 57,600 பிரேக் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் 56,750 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு மேஜரான சப்போர்ட்டிவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி போலவே நல்ல ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. ஒன்ஸ் மார்க்கெட் வந்து இந்த 84,000 அப்படிங்கிற லெவலை வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடு பிரேக் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் 83,000 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த 83,000 அப்படிங்கிற ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சுன்னா அகைன் ஒரு 1,000 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் சைடு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு 86,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கும், அதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா 87,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சென்செக்ஸ்க்கான levels. Overall last week market வந்து எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற டேட்டா வந்து பார்த்துடலாம். லாஸ்ட் வீக்கும் மார்க்கெட் எப்படி இருந்துச்சோ அப்படிங்கிறதையும் நெக்ஸ்ட் வீக் என்னென்ன மாதிரியான நியூஸஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி வந்து நெட்டாக 73 பாயிண்ட் வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 76 பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு, 0.1%. அண்ட் ஃபின் நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 256 புள்ளிகள் நெகட்டிவில் வந்து முடிஞ்சிருக்கு, 1% நியர். மிட் கேப் வந்து பார்த்திங்கன்னா நெட்டாக 300 பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு லாஸ்ட் வீக், 2.3% வந்து பாசிட்டிவில் தான் முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் வீக் வந்து எஃப்ஐஐடியோட டேட்டாவை வந்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஐ வந்து லாஸ்ட்டு மந்த் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவரால் மிக்சிங்காக இருந்திருக்காங்க. ஒரு சில நாட்கள் பையிங், ஒரு சில நாட்கள் செல்லிங்கில் இருந்திருக்காங்க.
செல்லிங்கோட பவரை வந்து ஓரளவுக்கு வந்து எஃப்ஐஎஸ் வந்து குறைச்சிருக்காங்க. Overall last week next week வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாவிலேருந்து மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா, அடுத்தது ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் டேட்டா யூஎஸ்லேருந்து வந்திருக்கு, வர இருக்குது. அடுத்தது ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனும் ஜாப் ஓப்பனிங் டேட்டாவும் டியூஸ்டே அன்னைக்கு வருது. வெனஸ்டே அன்னைக்கு ISM service PMI data, Thursday வந்து பார்த்திங்க அப்படின்னா பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடும் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனும் இருக்குது. பிஎம்ஐ டேட்டாவும் வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான டேட்டாஸு. இதை பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து மார்க்கெட் வந்து ஓவரால் ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிளியர் டிசிஷன் எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து யூஎஸ்லேருந்து நமக்கான டேரிஃபுக்கான டீட்டெயில், டேரிஃப் வந்து ப்ராப்பராக ஒரு ஃபைனலைஸ்டு ஆகி ஒரு டேட்டா வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு கிளியர் டைரக்ஷன் வரும். அப்படி இல்லைன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் November 13th election result வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு பெரிய மொமெண்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டோட டேட்டா. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டோட போஸ்ட் மார்க்கெட் வீடியோ வந்து நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெகுலராக நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அதே நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிமேண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா ஒரு சில கிளாஸஸும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸும் நீங்கள் ஃப்ரீயாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களோட கிளைண்ட் ஐடியை சென்ட் பண்ணிங்கன்னா கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து நம்ம டீம் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது பண்ணுற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்தீர்கள். டெய்லி நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.